அகில இந்திய மாநில பொதுச் செயலாளர் தேசிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் பி வி ராஜிரவன் அவருடைய இல்ல திருமண விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு திருமணம் இனிதே நடந்து

அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்களை அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலையை தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணாது முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்தால் நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்து மறுபடியும் எதுக்கு போட்டிடுவோம்

முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடத்தேர்தல கொட்டையை அமைச்சு கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய சேர்ந்தவர்களும் மாடுபட்டாங்களா இல்லையா இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சு வச்சிருந்தா நானே நேரில் வந்து அந்த வாக்கு சேர்க்கிறேன் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காள அழைச்சிட்டு பஸ்ல ஏற்றி ஊரூரா போய்

அண்ணா திமுக அஞ்சு இடத்துல ஜெயிச்சிருக்கு இப்போ கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சிது அறிவு ஜெயிக்கண்டோம் இப்போ திமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கிறது பத்து இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் என்ற பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில் சட்டமன்றத்தை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருக்கோயில் வருது அதில் அதிமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்கே விருதுநகரில் இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி வைப்பு அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்றிருக்காரு ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்போ சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது உதாரணத்துக்கு அண்ணன் இருக்க திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில திமுக வேட்பா போட்டிடுறாரு அங்க நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் அதுல திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதுல அண்ணா திமுகவும் போட்டிடுறாரு அப்ப அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டு ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் துவக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறார் ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரைக்கும் மத்தியில் யார் ஆட்சி வரணும்னு நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சி வரணும்னு நினைக்கிறாங்க அப்படி பிரித்து பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விளாத்தி குளத்துலேயும் அதே மாதிரி அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டாங்க தீமுக அங்கே விளாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுகவில் போட்டிக்கிட்டாங்க அங்கே திமுக தோல்வி விட்டுறாங்க அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்களை இதுதான் தமிழ்நாட்டுடைய பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது இடத்துல டெபாசிட் போச்சு தர்மபுரியும் கன்னியாகுமரிய ஆட்சி கொள்ள மீண்டும் ஜெயிக்கல தொண்ணூத்தி ரெண்டு எம்எல்ஏ இந்த அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியிலுமே தொடர்ந்து தோல்வி கருது வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும் அப்படித்தான் இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அது இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களாம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க நன்றி வணக்கம்